காலி என்ன சொல்லுது?
அது நம்ம ஊர் தானே மச்சான்.
ஆ
நான் சுண்ணாத்துல இருந்திருக்கேன். கைத்தாளடி.
ஆ கைத்தாடி இல்லைப்பா, கைதடி.
கைத்தடி கைத்தடி.
அஞ்சு அம்மாவே. What's your name?
Name no name, no name.
Name பேரே இல்லையாமாப்பா, எப்படி வேலாம்?
I don't have a name.
ඔය කොහමද ලයිෆ් කොහමද?
ඉතින් හොඳයි.
හොඳයිද? ඔය full time job this the?
Yeah, full time.
Full time job. இது ஒரு மீன் மார்க்கெட்டுன்னு நினைக்கிறேன். Good afternoon. What's your name?
Waseem.
Waseem. Hari ඔය කෝ? ඔය කෝ எங்க நீங்க?
நான் இங்கே சாலுவல.
சாலுவல் இங்க இங்கன்ற தமிழ் வார்த்தையை கேட்டோன்னு சந்தோஷமா இருக்கேனே.
தமிழா?
ஓ தமிழ், தமிழ் தெரியுமா? தமிழ் தானா நீங்க? இங்க பாருங்களே, சூப்பரா இருக்குப்பா. இதானப்பா வாழ்க்கை, சொல்லி வேலை இல்லைன்னு. பாப்போம் என்னென்ன மாதிரி இருக்குன்ட்டு. Hello hi.
සිරික්කිඩා.
Tamil Tamil தெரியுமா?
ටැමිල් කතාව ටැමිල්.
என்ன பெயர்?
උණ බලලා අතහරන්න.
என்ன பெயர்?
අම්දාල්.
Amdal. Okay, nice to meet you. உங்களோட பெயர் என்ன?
චමෝත්.
சமூத். பார்க்க சும்மா அந்த படத்துல பார்க்குற
තමිල්නාඩු කොටියා.
இவ பார்க்க அந்த படங்கள் இருக்கு, படங்கள்ல பார்க்குற ஒரு வில்லன் மாதிரி இருக்கீங்களா? படு பயங்கரமான வில்லன் கேரக்டர் மாதிரி இருக்கிறீங்க. But anyway super super. எப்படி இருக்கிறீங்க?
Super super.
லைஃப் ஓயே ஜொப்பக்க கோமது හොඳයිද?
ජොබ් එක හොඳයි. හොඳටම හොඳයි.
හොඳයි හොඳයි හොඳයි. හරි හරි.
තමිල්නාඩු කරියොත් එක නෑ බැරි.
பாப்பா பாப்பா உள்ள போய் இங்க பாருங்க, அடிச்சு வச்சிருக்கிறாங்களா மீனெல்லாம் சும்மா பக்காவா பிரிச்சு மேய்ஞ்சி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பார்க்க நல்ல ஆசையா இருக்கும், வாங்கி கறியாச்சி சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். ஆனா இதெல்லாம் கடல் உள்ளுக்கு போய் பிடிக்க போனா அதுதான் வீரமான தொழில். கடல் உள்ளுக்கு இறங்கி மீனெல்லாம் பிடிக்கிறது சாதாரண விஷயமா? கடலோட போராடணும், அதுக்கெல்லாம் ஒரு கட்ஸ் இருக்கணும். அந்த மாதிரியான கட்ஸான ஆட்கள் தான் இவங்க நான் நினைக்கிறேன். என்ன பேர் உங்களோட?
අනිස්ක.
அனிஸ்கே. சும்மா பார்க்க நல்லா ஸ்மார்ட்டாக இருக்கீங்களா? காதில் ஒன்று குத்திருக்கிறீங்க. Nice, smart smart. ඔයේ ගම
වච්චත් වච්චකුත් ගාදී නෙමෙයි.
කියලා තියෙනවා
ඔය තියෙන්නේ.
සා nice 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 tattoo. Sir මොනවද ටටු?
නිමේෂ්ගේ ශාන්ත අනිතම
මොනවද ටටු? මොනවද ටටු?
ඩිසයින් එක.
Design design design. හරි හරි හරි. ඔය ජොබ් කරන්න ජොබ් කරන්න. சட்டப்படி இருக்குது. சும்மா ஒரு ரவுண்ட் ஒன்று அடிச்சு பார்ப்போமா எப்படி கதைக்கிறாங்களே, எதுவும் முரண்படுறாங்களா அப்செட்டாக கதைக்கிறாங்களா என்ன மாதிரின்ட்டு பார்ப்போம். இங்காலையும் பாருங்கள், ஜப்பான் வச்சிருக்கிறாங்க பாருங்கள், ஜப்பான் மீன் வச்சிருக்கிறாங்க. எனக்கு பலையாண்ட ஒரு அளவு தெரியும். இது பலையாண்டு நினைக்கிறேன். இந்த மீன் பலையான், இதுகள்கிற பேர் எனக்கு தெரியாது. ஜப்பான், அது பலையான். ஐயா
ශ්‍රී ලංකා ඉන්දියා.
அஞ்சு அம்மாவே. What's your name?
Name no name, no name.
Name பேரே இல்லையாமாப்பா, எப்படி வேலாம்?
I don't have a name.
செயினெல்லாம் தங்க செயின்லாம் போட்டு சும்மா மினுங்குறாங்களா? ஒயே கம
මම ගාල්ල.
கால்த.
That's why what is it from you are?
Yeah, English எல்லாம் சும்மா பிரித்து மேய்கிறாங்களா? கோலுன்றாங்களா? ஆனால் இங்கிலீஷ் எல்லாம் சும்மா பிரித்து மேய்கிறாங்க. You smart, you are லசனாய் சிரிக்கிறாங்க.
අනේ මැනවින්.
அவங்க இதெல்லாம் கொஞ்சம் காலம் போல உடைக்கிறதுக்கு பாக்குறாங்க.
ஆ ஆ ஏன் இது மார்க்கெட் தானே?
இது டவுன் தானே, டவுனுக்கு இது சரி வர மாட்டோம்னு சொல்லி இது உடைக்கிறதுக்கு
ஆ, என்னப்பா டவுனாக இருந்தாலும் வந்து ஒரு மார்க்கெட் ஒன்று இருக்க தானே வேணும்.
மார்க்கெட் ஒன்றுக்கு மார்க்கெட் ஹார்பருக்குள்ள போட்டு கொடுக்க போறாங்க.
ஆ, அப்போ இதை உடைக்க போகிறாங்களா? அப்படி இல்லை, என்னென்றால் வந்து நல்ல விஷயங்களை செஞ்சால் சந்தோஷம் தான். ஆனால் இப்போ வந்து பாருங்களேன், இதில் ஒரு பிரதர் ஒருத்தர் சொல்கிறார் இது வந்து உடைக்க போகிறாங்களாமண்டு. அப்படின்னா மாற்று திட்டங்களை கொடுக்கணும். இப்போ இவங்களுக்கு வந்து கடலுக்கெல்லாம் போய் தொழில் செஞ்சுட்டு வரும்போது உடனே அப்படியே உடைச்சி தள்ளுறதெல்லாம் வந்து ஒரு தவறான விஷயம் என்ன. நான் நினைக்கிறேன் இங்கே இருக்கிறவங்க பிஸ்னஸை முடிச்சுட்டு ஊதுபத்தியாக அடிச்சுட்டு போயிட்டாங்க. ஐயே, 1 kg how much price?
Yeah, 1 kilo 1300.
ஒரு கிலோ கனவா இங்கே பார்த்தீங்கன்னா 1300 ரூபாய் போகுது. This one
2400.
2000, 2200 ரூபா போகுதப்பா. Good afternoon. இறால் எல்லாம் சும்மா குமிச்சு வச்சிருக்கிறாங்களே. சாப்பிட்டா இந்த மாதிரி தானப்பா சாப்பிடணும். சாப்பிட்டா தான் உடம்பெல்லாம் சும்மா சத வைக்கணும். அடிச்சு வச்சிருக்கிறாங்க இவங்களுக்கிற உடம்பெல்லாம் பார்த்தா இதுகளை சாப்பிட்டு சாப்பிட்டு தான் இந்த மாதிரிக்கு உடம்பா சதையா இருக்காங்களேன்னு நினைக்கிறேன். சிரிக்கிறாங்களே. நான் கதைச்சா ஒருத்தர் கூட வந்து அந்த கதைக்கிறதுக்கு விருப்பம் இல்லாமல் அப்படியெல்லாம் இல்லை. ஐயே கோமத, ஆ கோமத பிஸ்னஸ் எப்படி போகுது?
කොහොම කොහොම?
பிஸ்னஸ் எல்லாம் Super business.
සුපිරි බිස්නස්. ඒවා.
Ah ah how much time Vala?
මොකෝ වෙන්නේ?
என்ன டைமுக்கு மூடுற நீங்கள்?
අපේ එන වෙලාවද?
ஓ
අපේ එන්නේ උදේ 4.
அதராய் 4 o'clock. Ari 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 ari. எப்படி வாழ்க்கையெல்லாம் இப்படி போகுது உங்களுக்கு? தமிழ் தானே அது?
තමිල් දන්නේ නෑ බං. අර මොකද?
தன்னே
මම කතා කරා.
அவர் தமிழ் தான். நான் நிற்கிறேன், அதனால எனக்கு ஒரு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது.
ඒ මේ වර ඒ.
හරි කමාන්නේ කමාන්නේ කමාන්නේ. ඔය සිංහල කියන්න.
එන්න ඒ ඉන්න සුපිරියට.
හොඳයි හොඳයි හොඳයි. Sinhala peoples this video බලන්න. No problem. ඔය සිංහල කතා කරන්න පුළුවන්. සුපිරි.
නැත්නම්
ලස්සන. என்ன பேர் உங்களோட?
මසුන්.
மசூன். எங்க இருக்கிறீங்க நீங்க? எங்க?
நான் இங்கதான் பக்கத்துல.
காலி என்ன சொல்லுது? காலி என்ன சொல்லுது?
அது நம்ம ஊர் தான் மச்சான்.
ஆ,
நான் சுண்ணாத்துல இருந்திருக்கேன்.
யாழ்ப்பாணம் சொன்னாங்க. ஆ, எப்படி சொன்னா?
சுண்ணான், ரொட்டியால் அடி, கைத்தால் அடி,
ஆ, கைத்தாலடி இல்லைப்பா, கைதடி.
கைத்தடி, கைத்தடி,
கைதடி. யாழ்ப்பாணத்தில் கைதடி. அந்த மனுஷன் கைத்தாலடி இருந்தது. ஆள் வந்து கத்தியை தீட்டுறதை பார்த்தா ரெண்டு பேரை போடுவேன்னு நினைக்கிறேன். ஆ, இப்போ மீன் தொழில் செய்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் நல்ல ஆபத்தானவங்க. சும்மா நினைச்சாங்களால் வெட்டி தள்ளிடுவாங்கன்னு சொல்லுவாங்களா? அப்படியா?
மிஸ் ஆயினா அடிச்சு விட்டுருவாங்க.
என்னடு
மிஸ் ஆயினா அடிச்சு விட்டுருவாங்க.
சீ அப்படி என்ன கதைக்கிறையெல்லாம் கவனமாக கதைக்கணும் வேணே. இப்போ நீங்களா இருந்தாலும் கதைக்கக்குள்ள தப்பி தவறி ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை பிழைஞ்சிச்சுன்னா வெட்டு தானே. அப்படியெல்லாம் செய்வாங்களா? அப்போ அவங்களும் மனுஷர் தானே. ஏனே அவங்களும் என்ன மிருகம்? அவங்களும் வந்து என்ன ஒரு வருமானத்தை எடுக்கிறதுக்கு கடலுக்கு போய் கஷ்டப்பட்டு மீனை பிடிச்சி கொண்டு வந்து விற்று அந்த காசு ஆக்கணும் ஏனே. அப்படியெல்லாம் இல்லை, நான் சும்மா முஸ்பாத்தி கேட்குறது. அவங்களும் இந்த பக்கம் பாருங்களா. அப்போ இது என்ன உங்களோட பிளேஸா?
உங்களோட கதை வந்து ட்ரிங்க் உட்காது.
ட்ரிங்கோ கதவா?
உங்களோட கதை வந்து ட்ரிங்க் உட்காத
சரி, அப்போ எத்தனை மணிக்கு நான் கடையெல்லாம் அதெல்லாம் பூட்டுவாங்க? எத்தனை மணிக்கு பூட்டுற? நைட் 8 மணிக்கு. ஆ, அப்போ முழு நேர தொழிலே இதுதானா? முழு நேர தொழிலே இதுதான். ஒரு நாளைக்கு எவ்வளோ தேடலாம் இங்கே?
வந்து சொல்லல.
ஆ, குறைஞ்சது
8000 ரூபா தேடுற இருக்கு, 10,000 ரூபா தேடுற நேரம் இருக்கு, 2000 3000 ரூபா போகிற டைம் இருக்கு.
அப்படி என்ன? அப்படின்னா அதை நான் மீன் விற்கிறத பொறுத்தா? அப்போ நாள் சம்பளமெல்லாம் இல்லைங்க.
நாசம் பண்ணணும்.
ஆ, சின்ன ஒரு குட்டி மார்க்கெட் தான். மீனெல்லாம் லைட்ஸ் போட்டு தானப்பா வச்சிருக்கிறாங்க. லைட்ஸ் எல்லாம் போட்டு அந்த மீனை வாங்குறதுக்கு கூட ஒரு ஆசை ஒன்று வரணுன்றதுக்காக லைட்ஸ் எல்லாம் போட்டு மினுங்குற மாதிரி தான் வச்சிருக்கிறாங்க. சட்டப்படி கடை வரையா அண்ணா? அப்போ எப்படி வாழ்க்கையெல்லாம் எப்படி போகுது உங்களோட வாழ்க்கையெல்லாம்?
Okay.
ஆ
මල් බුවානාගේ සිංසිංනාවේ.
ஆ, ஒயே கோமத லைஃப் கோமது வந்தா இது ஒயே full time job this the full time job ඔයේ sale the ඔයේ going to every day.
ඉතින් හොඳයි. Yeah, full time. Going to. Every day.
Super super. எந்த நாளும் கடலுக்கு போய் வந்து உழைச்சிட்டு வரவங்க உண்மையாகவே நாங்கள் வாங்கி இதுகளை எல்லாம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த இதெல்லாம் வந்து அவங்க கடலில் போய்
One day, one day.
பார்க்குறதுக்கு வந்து திரைப்படத்தில் இருக்கிற அந்த கடைசி நேரத்தில் வர்ற வில்லன் மாதிரி இருக்கிறப்பா பார்க்க சட்டப்படி. Nice nice, okay nice, bye bye bye.
අනා 100කින් මොනවා හරි අහන්නකෝ අඩු වෙනේ 100කින්.
மனோத அங்கே ஒருத்தர் இருக்கிறார் பாருங்க, அங்கே ஒருத்தர் இருக்கிறார், பார்க்கவே சும்மா டெரராக இருக்கிறாரா.
බලේ කියලා.
ஐயோ ஐயோ. ஓகேப்பா, சந்தோஷமாக கதைக்கிறாங்க, எந்த ஒரு சிக்கலுமே இல்லைண்ணே. கூடுதலாக நினைக்கிறேன் இந்த மார்க்கெட்டுள்ளுக்கு போனால் வந்து கொஞ்சம் அப்செட்டாக நடந்து கொள்வாங்க, இல்லைண்டா கொஞ்சம் மோசமாக நடந்து கொள்வாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நன்றி சகோதரன் உண்மையாவே.
ஓகே மிஸ்டர் முகட்டி அவரோட பேரு மிஸ்டர் முகட்டி.
நைஸ். ஆ ஓகே, மிஸ்டர் முகுடி, பேரே கொஞ்சம் மார்க்கமாக தான் இருக்கு.
எஸ், மிஸ்டர் முகட்டியா.
ஓகே ஓகே, பெருசாக எந்த ஒரு அப்செட்டும் இல்லைண்ணே. ஒரு மார்க்கெட் உள்ளுக்கே போய் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கதைச்சிட்டு வரோம், எந்த ஒரு சிக்கலுமே இல்லை. தமிழ் என்ற உடனேயே சும்மா கட்டி பிடிக்காத ஒன்று தான் குறை, அந்த மாதிரி கதைக்கிறாங்க. கோமத
අපේ ජීවිතේ ඉතින් මෙහෙම තමයි.
ஓயே நம மொக்கதே, உங்களோட பெயர் என்ன? உங்களோட பெயர் என்ன? நம நம ஓயே நம ஓ
මගේ නමද? මගේ නම ඇවිල්ලා WK Ranjith.
Double
WK Walakanda කංකානන්ගේ රංජිත්.
K Ranjith. யார் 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 ஹொந்தாய் ஹொந்தாய். மக்களோட கதைக்கிறது சூப்பராக இருக்குது. கடவுள் தான் எல்லா மக்களையுமே எல்லா மனுஷர்களையுமே வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பிரச்சனையோட ஒவ்வொரு சிக்கலோட ஒவ்வொரு கவலையோடு இருப்பாங்க. எல்லாருமே மகிழ்ச்சியாக சந்தோஷமாக மூன்று நேரமும் ஏதாவது ஒன்றை சாப்பிட்டுட்டு இந்த உலகத்தில் இந்த பூமியில் வாழ்கிறதுக்கு கடவுள் தான் அருள் புரியணும். அதை தான் சொல்ல முடியும். ஏனென்றால் நாங்கள் இன்றைக்கு சந்தோஷமாக இந்த மாதிரியெல்லாம் திரியிறோம். ஆனால் எத்தனையோ மக்கள் எத்தனையோ பிரச்சனையோட எவ்வளவோ சிக்கலோட எல்லாம் இருக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அதெல்லாம் வந்து சில விஷயங்களை வந்து நான் கேட்கும்போது யோசிக்கும்போது கடன் கஷ்டமாக இருக்குது. எப்படியோ நன்றி சொந்தங்களே, இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.